இரண்டாவது அந்த மனிதர் செய்த சதக்கா. சதக்கா அல்ஹம்துலில்லாஹ், வலது கைக்கு கொடுப்பது இடது கைக்கு தெரியாம செய்வதற்கு பேரு சதக்கா. எல்லாருக்கும் தெரியும்படி செய்வது ஜக்காத். ஹதியாங்கிறது கண் பார்த்து முகம் சிரித்து கொடுப்பது ஹதியா. கஃபாராங்கிறது தன்னுடைய பாவத்தை நினைத்து வருந்தி கொடுப்பது கஃபாரா. சதக்கத்துல் ஜாரியா, நிலையாக இருந்து எனக்கு நன்மையை பெற்றுக் கொடுக்கணுமே நினைச்சு கொடுப்பது சதக்கத்துல் ஜாரியா. அதாவது உயிர் உயிர் இருக்கும்போது அந்த நன்மை நம்மளுக்கு கிடைக்கும். மௌத்தானதுக்கு பிறகும் இப்ப ஒரு உதாரணத்துக்கு பள்ளியெல்லாம் ஒரு லைட்டு வாங்கி போடுறோம்னு வைங்களேன். இன்னைக்கு நான் வாங்கி போட்டுட்டேன், இன்னைக்கு ராத்திரியே நான் மௌத்தாயிட்டேன். அந்த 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 பல்பு எவ்வளவு நாள் பீஸா பீஸாகாம எரிஞ்சுக்கிட்டு இருக்கோ அது வரைக்கும் எனக்கு நன்மை வரும். இது அது வரைக்கும் சதக்கத்துல் ஜாரியா. இப்ப இந்த செவரு பூசுறதுக்கு நான் உதவி செஞ்சிருக்கேன். இந்த செவரு எவ்வளவு காலம் இருக்கும்? பள்ளியுடைய செவரு எவ்வளவு காலம் இருக்கும்? அந்த காலம் வரைக்கும் எனக்கு நன்மை வரும். அதனாலதான் அந்த காலத்துல அகல் தோன்றதுக்கெல்லாம் கொடுப்பாங்க. பள்ளியில ஒளி செய்யறதுக்கு அகல் இருக்கும் இல்லையா, கரண்ட் போடுறதுக்கு, போர் போடுறதுக்கெல்லாம் கேட்டு கேட்டு கொண்டு கொடுப்பாங்க. இப்பவும் நடக்கும். அது அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் தஆலா கொடுக்கக்கூடியவர்களுக்கு இன்னும் இருந்துகிட்டே இருக்கும், இல்லாம இல்லை. ஆனாலும் நம்ம திருப்பி ஞாபகப்படுத்துறதுக்காக வேண்டி சொல்றோம். இது சதக்கத்துல் ஜாரியா. அல்ஹம்துலில்லாஹ், ஈசல் தவாபு அப்படிங்கிறது எல்லாருக்காகவும் பொதுவா. இப்ப காலையில யாருக்காவது ஒரு சதக்கா கொடுக்குறோம், யா அல்லாஹ் உலக மக்கள் அனைவருடைய முசீபத்தை நீக்கி, நான் கொடுக்குற பத்து பத்து ரூபாயில உலக மக்கள் முசீபத்தை எல்லாம் நீக்க முடியுமா என்னால?